ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சில குழந்தைங்களுக்கு கண்களை சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஒயிட் பேச்சஸ் வரும். அதுக்கான ஹோம் ரெமடி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னுடைய பையனுக்குமே அப்படி தான் இருந்தது. நான் நிறைய யூடியூப்பில் நானுமே சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் என்னுடைய ஹஸ்பண்ட் சொன்னாங்க, தேங்காய் எண்ணெய் வச்சு பாருங்கள் சரியாகுதான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் ஒரு டென் டேஸு அந் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மட்டும் லைட்டாக தேங்காய் எண்ணெய் வச்சு பார்த்தேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டு கிடச்சிதுங்க. என்னுடைய பையனுக்கு இப்போ ஒன்றரை வயசு ஆகுது. இன்னமும் அது மாதிரி திரும்ப வரலை, கண்ணுக்கும் படலை. அதனால் நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும். நான் யூஸ் பண்ண தேங்காய் எண்ணெய் செக்கில் நம்ம தேங்காய் கொடுத்து ஆட்டி வாங்கிட்டு வரோம் பார்த்திங்களா, அந்த எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணேன். அதே மாதிரி இது என்னுடைய பையனுடைய கண் கிடையாதுங்க. ஏன்னா ரிசல்ட்டு அப்படியே கண்ணில் இருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. அவனுக்கு இப்போ ஒன்றரை வயசு ஆயிடுச்சு. நான் ஒரு வயசுக்குள்ளே இருக்கும்போது நான் யூஸ் பண்ணேன். அதுதான் உங்ககிட்ட இப்போ நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.